அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஔவையார் எழுதிய கொன்றை வேந்தனில் உள்ள 10 வரிகளை சொல்லி அந்த வரிகளுக்குரிய பொருளை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அதாவது தாயும் தந்தையும் கண்முன்னே காணும் தெய்வங்கள் ஆவர். அடுத்த வரி, ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு. இந்த வரிக்குரிய பொருள், குறையாத ஆர்வமே முன்னேற்றம் தரும். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். அதாவது இந்த வரிக்குரிய பொருள், கணக்கும் மொழியும் இரு கண்கள் போன்றவை. கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. இந்த வரிக்குரிய பொருள், சேமித்த பொருளை விட கல்வியே உண்மையான செல்வம். தீரா கோபம் போராய் முடியும், நெடுநாள் கோபம் சிக்கலில் முடியும் அப்படிங்கிறது இந்த வரிக்குரிய பொருள். நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுத்தும். இந்த வரிக்குரிய பொருள், இணக்கமில்லாத நட்பு துன்பம் தரும். நுண்ணிய கருமம் எண்ணி துணி. இந்த வரிக்குரிய பொருள், சிறிய செயலாக இருந்தாலும் சிந்தித்து முடிவு செய்ய வேண்டும். பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர். இந்த வரிக்குரிய பொருள், தீமை தரும் எல்லாவற்றையும் தவிர்க்க வேண்டும். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். இந்த வரிக்குரிய பொருள், அமிழ்தம் போன்ற அரிய உணவையும் பகிர்ந்து உண்ண வேண்டும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இந்த வரிக்குரிய பொருள், செயல்களுக்கு ஏற்பவே விளைவுகள் இருக்கும். இந்த கொன்றை வேந்தனில் எல்லா வரிகளுமே ரொம்ப நல்லா இருக்குது இல்லையா? இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப உபயோகம் உள்ளதாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.